சேலம் பட்டைக்கோவில் ஸ்ரீ பிரசன்ன வரதராஜ பெருமாள் தேவஸ்தானத்தில் தை மாத வெள்ளிக்கிழமை முன்னிட்டு பெருந்தேவி தாயாருக்கு ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு மூலஸ்தானத்தில் காட்சி அளிக்கும் ஸ்ரீ பெருந்தேவி தாயாருக்கு மஞ்சள் பட்டு சேலை கட்டி நறுமண மலர் மாலைகள் தாமரை மாலை சூட்டி சிறப்பாக அலங்கரித்தனர். தொடர்ந்து மூலவருக்கு ஏகதீப ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. பின்னர் ஊஞ்சலில் ஸ்ரீ பெருந்தேவி தாயார் ஸ்ரீ பிரசன்ன வரதராஜ பெருமாள் உற்சவர்களை சிறப்பாக அலங்கரித்து முத்தங்கி கிரீடம் அணிவிக்கப்பட்டு நறுமண மலர் மாலைகள் கற்கள் பதித்த நகை ஆபரணங்களால் அலங்கரித்து ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. தெய்வங்களுக்கு ஏகதீப ஆரத்தி, நட்சத்திர ஆரத்தி, கும்ப ஆரத்தி காட்டி குடை விசிறி சாமரம் கண்ணாடி உள்ளிட்ட பல்வேறு விதமான சஸ்திரங்களால் சோடச உபசார பூஜை செய்து துளசி தலங்களால் அர்ச்சனை செய்ததும் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் ஊஞ்சல் அசைத்து ஆலவட்டம் வீசப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். பிரபந்தம் சேவித்த கோஷ்டியர்களுக்கு துளசி தீர்த்தம் சடாரி மரியாதை வழங்கப்பட்டதும் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு தீர்த்த பிரசாதத்துடன் சடாரி மரியாதை வழங்கப்பட்டது. தொடர்ந்து ஆலயத்துக்கு வருகை தந்த பக்தர்கள் அனைவருக்கும் அன்ன பிரசாதம் வழங்கப்பட்டது.